வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். இது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். ஆட்கள் தேவை. கல்யாணி கவரிங் திருச்சிக்கு ஆட்கள் தேவை என இன்றைய நாளிதழில் விளம்பரம் செய்துள்ளார்கள். என்னென்ன பதவியிடங்கள் என காண்போம். ஷோரூம் சேல்ஸ் மேனேஜர், விற்பனையாளர்கள், சூப்பர்வைசர்கள். நேர்முகத் தேர்வு நாள் ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நேர்முகத் தேர்வு நேரம் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை. தகுதியுடையவர்கள் இந்த விளம்பரத்தை முழுமையாக நன்கு படித்து பார்த்து வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.